Hi, hello everyone, welcome back to our channel. இந்த ஜாப் எங்கேருந்து அப்படின்னா Jioலேருந்து தான், சரியா? Jio network SIM, you know right, அந்த கம்பெனிலேருந்து தான். என்ன ரோலுக்கு அப்படின்னா அசோசியேட் சப்போர்ட் அப்படிங்கிற ரோலுக்கு தான் வந்து ஹையர் பண்ணுறாங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன அப்படின்னா ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப், சரியா? இதுக்கு நீங்கள் 10th 12th படிச்சிருந்தாலே வந்து எலிஜிபிள், இல்லை எதாவது கிராஜுவேட் முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள், சரியா? இதுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலே போதும், அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து எதுவும் மென்ஷன் பண்ணல. ஸோ எப்போ வீடியோ பார்க்குறீங்களோ அப்போயே வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா அப்ளை பண்ணிடுங்க, சரியா? ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கீழே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதாவது கஸ்டமர்ஸ்க்கு வந்து Jio ரீசார்ஜ் பிளான் பற்றி நம்ம கஸ்டமர் சப்போர்ட்லேருந்து கால் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க இல்லையா, இந்த மாதிரி பிளான் முடிஞ்சிருச்சு, இந்த மாதிரி நியூ பேக்ஸ் இருக்குது, இந்த இந்த பிளான்ஸ் அவைலபிள். ஸோ அந்த ரோல் தான், அந்த ஜாப் தான் இது, சரியா? ஸோ டீட்டெயில்ஸ் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஜஸ்ட்டு வந்து நமக்கு நம்ம நேட்டிவ் லாங்குவேஜ் தெரிஞ்சு ஒரு ஸ்மால் கொஞ்சம் வந்து மீடியம் லெவலில் வந்து இங்கிலீஷ் தெரிஞ்சாலே போதும், நம்ம வந்து இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு work from home job. So நீங்கள் வந்து தயங்காமல் கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஓகே, ஸோ இங்கே அப்ளை லிங்க் இருக்குல்லையா, வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் வந்து நமக்கு Jioவோட கெரியர் வெப்சைட்டுக்கு ரீடைரக்ட் ஆகி போகும். வந்துருச்சா? இப்போ வந்து நம்ம இதில் இருக்குது பாருங்கள். ஸோ இதில் நம்ம இது ஆத்தூர் இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா Tamil Nadu location. So Tamil Nadu location வந்து இது பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து வீட்டில் இருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஜாப்ஸ்க்கு வந்து ஃபர்தராக என்ன நடக்கும் அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இன்டர்வியூஸ் வந்து இன்டர்வியூஸ் ஷெட்யூல் பண்ணுவாங்க. ஷெட்யூல் பண்ணிட்டு பேசிக்கான டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்பாங்க. ஸோ மோஸ்ட்டாக வந்து கிடைக்க சான்சஸ் இருக்குது. பட் அவங்க சைட்லேருந்து ரிப்ளை வர்றது வந்து ரேரு. ரிப்ளை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கிடச்சிரும், சரியா? ஸோ எல்லாமே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன அப்படின்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப், ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு வந்து இதுவும் வந்து என்ன அப்படின்னா ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான். இது எங்கேருந்து அப்படின்னா TELUS Digital அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் இருந்து, சரியா? இது இவங்க வந்து அசோசியேட் டேட்டா அனலிஸ்ட் அப்படிங்கிற ரோலுக்கு வந்து ஹையர் பண்ணுறாங்க. இதுவும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன அப்படின்னா ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான். இதுக்கும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கிராஜுவேட் முடிச்சு ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே என்ன அப்படின்னா எலிஜிபிள். ஸோ நீங்கள் வந்து இதுக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? மீதி வந்து இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் நல்லா இதுக்கு வந்து ஃபுல்லி ப்ரொஃபஷ்னலாக வந்து நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து இந்தியன் ரெசிடெண்ட்டாக இருக்கணும், சரியா? ஒரு 2 இயர்ஸாவது அட்லீஸ்ட் வந்து என்ன அப்படின்னா இந்தியாவில் இருந்திருக்கணும், ஓகே? ஸோ அவ்வளோதான் eligibility criteria for this job, ஓகேவா? எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து பார்த்துட்டு லாஸ்ட்டில் அப்ளை லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி என்ன பண்ணுங்கள் அப்படின்னா அப்ளை பண்ணிக்கோங்க. பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு கரெக்டாக வந்து உங்களோட ரெஸ்யூம், ப்ராப்பரான ரெஸ்யூம் வச்சு அப்ளை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்க சான்சஸ் இருக்குது. So all the best for your job. Apply பண்ணுங்கள், சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். எப்போ பார்க்குறீங்களோ அப்போயே வந்து அப்ளை பண்ணிடுங்க, ஓகே? ஃபார் ரெஸ்யூம், உங்களுக்கு ரெஸ்யூம் வேணும் அப்படின்னா என்ன, நான் என்னோடய insta ID கீழே தரேன், உங்களுக்கு வேணுங்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங் this video guys. Thank you.